கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள். கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள். என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள். என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். திருடர்களைக் கண்டால் அவர்களோடு விருப்புடன் சேர்ந்து கொள்கின்றீர்கள். கற்பு நெறி தவறியவர்களோடும் உங்களுக்கு உறவு உண்டு. கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள். கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள். உங்கள் வாய் உரைப்பது தீமையே, உங்கள் நா புனைவதும் பொய்மையே. உங்கள் சகோதரரைப் பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள். உங்கள் தாயின் மக்களைப் பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களைப் போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். கடவுளை மறந்தோரே, இதை கண்டுணருங்கள். இல்லையேல் நான் உங்களை பீறி போடுவேன். உங்களை விடுவிக்க யாரும் இரார். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நானருளும் மீட்பை கண்டடைவர். கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள். கடவுளை மறந்தோரே, இதைக் கண்டு உணருங்கள்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் ஐம்பது. இதனுடைய பல்லவியாக கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு முன்பாக இதனுடைய பின்னணியை நாம் சற்று மனதில் வைத்துக் கொள்வது நல்லது. திருப்பாடல் நாற்பத்தி ஒன்பது அறநெறியாளர்கள் கூறுகின்ற பகுதியாக ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த திருப்பாடல் ஐம்பது ஒரு இறைவாக்கினர் கூறக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. திருப்பாடல் நாற்பத்தி ஒன்பதிலே கொடுக்கப்படுகின்ற அனைத்து வார்த்தைகளும் ஒரு அறநெறியாளரை சார்ந்த வார்த்தைகளாக கொடுக்கப்படுகின்றன. ஒரு அறநெறியாளர் ஒரு ஆசிரியராக இருந்து கூறக்கூடிய வார்த்தையாக பகுதியாக அது அமைந்திருக்கிறது. ஆனால் திருப்பாடல் ஐம்பது ஒரு இறைவாக்கினர் ஒரு ஆசிரியராக இருந்து கூறுகின்ற வார்த்தையாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இறைவாக்கினருடைய வார்த்தை என்று சொல்வதை காட்டிலும் அது கடவுளே கூறுகின்ற வார்த்தையாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருப்பாடல் நாற்பத்தி ஒன்பது அனைத்துலக மக்களுக்கும் பொதுவாக எழுதப்பட்ட ஒரு பாடலாக இருக்கிறது. ஆனால் திருப்பாடல் ஐம்பது இஸ்ரேல் மக்களுக்கென்று தனிப்பட்ட விதத்திலே எழுதப்பட்ட ஒரு பாடலாக இருக்கிறது. காரணம், கடவுள் இஸ்ரேல் மக்களை தனது தனிப்பட்ட இனமாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். தன்னுடைய உடன்படிக்கையினுடைய மக்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட மக்கள் தன்னுடைய சட்டத்திற்கும் தன்னுடைய உடன்படிக்கைக்கும் கீழ்ப்படியாமல் தான் தோன்றித்தனமாக தீய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தீய எண்ணங்களையும் தீய வாழ்க்கை முறைகளையும் சுட்டி காட்டக்கூடிய அந்த குற்றத்தினுடைய கொடுமைகள் எல்லாம் இன்னும் அழுத்தமாக கூறக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இது தீயோருக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்று சொல்லலாம். நீதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆண்டவர் விடுக்கக்கூடிய ஒரு கண்டிப்பு என்று சொல்லலாம். இப்படி தீமை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் அறிவுரையாக, எச்சரிக்கையாக இந்த திருப்பாடல் வழியாக எடுத்துரைக்கின்றார். கடவுளுடைய உடன்படிக்கை ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழாதவர்கள் தீயோராக கருதப்படுகிறார்கள். பத்து கட்டளைகளை பற்றி அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. திருடுபவர்களோடு அவர்களும் சேர்ந்து கூட்டு செய்கிறார்கள். கற்பு நெறி தவறியரோடு அவர்களுக்கு பங்கு உண்டு, உரிமை எடுத்துக்கொள்கிறார்கள். கடவுளை பற்றிய எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இருக்கிறார்கள். கடவுளுடைய கட்டளைகளை காற்றிலே பறக்க விட்டு விடுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை ஆண்டவர் கொடுக்கின்றார். எந்த அளவிற்கு அவர் அவருடைய குற்றத்தை அழுத்தி கூறுகிறார் என்று சொன்னால், உன் சகோதரர்கள், உன் தாயின் மக்கள் என்று கூறுகின்றார். அவருடைய குற்றத்தினுடைய கொடுமையை இன்னும் ஆழமாக அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். ஆண்டவர் மக்கள் செய்த பாவங்களுக்காக பழிவாங்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை, மாறாக நான் மௌனமாக இருந்தேன் என்கிறார். இதை கூறுவதற்கு காரணம், இதை எல்லாவற்றையும் நான் கண்ணார நான் கண்டு கொண்டிருக்கிறேன், பார்த்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய கட்டளைகளை விட்டு நீங்கள் விலகி சென்று கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் காற்றிலே பறக்க விட்டு விட்டீர்கள். ஆனாலும் நான் உங்களை தண்டிக்காமல் இருக்கிறேன், பழிவாங்காமல் இருக்கிறேன். இதற்கு மேலும் நான் மௌனமாக இருக்க வேண்டுமா என்கிற கேள்வியை கேட்கும் விதமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இறுதியாக கடவுள் எதை விரும்புகிறார்? இறை புகழ்ச்சியையும் நன்றி பலியையும் எல்லாவற்றிற்கும் மேலாக நேர்மையான நடத்தையையும் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். தாங்கள் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை ஒன்று, தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சட்டம் ஒன்று என்று சொல்லி பிரிதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் அது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை கிடையாது. மாறாக சட்டத்தின்படிதான் தங்களுடைய வாழ்க்கையினுடைய நடத்தையும் இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். நமக்கென்று தாய் திரு அவையின் வழியாக ஆண்டவர் பல்வேறு விதமான படிப்பினைகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். மறைக்கல்வியின் வழியாக நம்முடைய குழந்தைகளுக்கு இறைவனுடைய விழுமியங்கள், இறையாட்சியினுடைய மதிப்பீடுகள், இயேசுவினுடைய படிப்பினைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன.
இந்த படிப்பினைகளாக இருக்கட்டும், கடவுளுடைய நியமங்களாக இருக்கட்டும், ஆண்டவருடைய திருச்சட்டமாக இருக்கட்டும், கடவுளுடைய பத்து கட்டளைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த சட்டங்களின்படி என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா, அல்லது சட்டத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய ஒரு பிளவு இருக்கிறது, வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை அது அல்ல. யாரெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து ஆண்டவருடைய சட்டத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் கடவுளுக்கு பிரியமானவர்கள், கடவுளுக்கு உகந்தவர்கள். எனவே இன்றைய நாளிலே இதை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவருடைய சட்டத்தின்படி நாம் நடக்க நம்மாலான முயற்சியை எடுப்போம். அதற்கான ஆற்றலை ஆண்டவரிடத்திலே கேட்போம். ஆமென். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இதோ நாங்கள் எல்லோருமே கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ திருமுழுக்கின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளையாகவும் தாய் திரு அவையினுடைய உறுப்பினர்களாகவும் வாழ எங்களுக்கு கடமையும் பொறுப்பும் உண்டு. ஆனால் பல நேரங்களிலே உம்முடைய கட்டளைகளையும் தாய் திருஅவையினுடைய படிப்பினைகளையும் காற்றிலே பறக்க விட்டிருக்கிறோம். தான் தோன்றித்தனமாக வாழ்ந்திருக்கிறோம். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். இதோ இன்றைய நாளிலே உமக்கு உகந்த வாழ்க்கை எது என்பதை அறிந்திருக்கிறோம் தகப்பனே. இதோ இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கும் கொடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்கிறோம். எங்களுடைய சிந்தனைகளால், சொல்லால், செயலால் இன்று முதல் உமக்கேற்ற பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ, உமக்குரிய மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும், ஆற்றலை தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.